2 கோடி 17 லட்சத்துல தம்பி ரோடு செய்யறாங்க. ரோடு வேலை நடக்குது.
இந்த சொல்லியிருக்கேன், வாங்கிட்டு வந்துருக்காப்ல.
ரோடு வந்து தரமற்றது, தரம் இல்லாம செய்யறாங்க. பேத்துக்கிட்டு எல்லாம் இந்த வந்துட்டு மழையில எல்லாமே பேத்துக்கிட்டு வந்துட்டு தரமா போட சொல்லி நாங்க கவுன்சிலர் எல்லாருமே வந்து சாலை மறியல் பண்றோம். ரோடு போட சொல்லி தான் நாங்க நின்னோம். சேர்மன் வீட்டுக்காரோட அண்ணன் வந்து உங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளார வச்சிருவோம், போலீஸ்ல நான் கொலை மிரட்டல் விடுறாரு, இல்லைன்னா வண்டியை விட்டு ஏற்றிடுவோன்னு சொன்னாரு. நாங்கள் அதனால உட்காந்து சாலை மறியல் பண்றோம். கலெக்டர் வந்து நாங்கள் நல்லா ரோடு போடுறோன்ட்டு எழுத்துப்பூர்வமாக ஆய்வு பண்ணி சொன்னாதான் நாங்கள் இதை விட்டு எந்திரிப்போம்.
போட்டிருக்குன்னு ஆய்வு பண்ணி சொன்னாதான் போவோம், நகருவோம். அவ்வளோதான்.
அது வரைக்கும் உண்ணாவிரதம்.
இங்கே தான் இருப்போம்.
நீங்க கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு பிரச்சனை இல்ல, நீங்க போடுங்க. அப்புறம் நீங்க கூப்பிடுங்க.
அது ஃபுல் வேற வீட்டுல வந்திருக்கு.
போலீஸ் கூப்பிடுங்க.
போலீஸ் போலீஸ்
இல்ல இல்ல இல்ல, நீங்க போலீஸ் ஜெயிலுக்கு தான் போவோம், என்ன ஜெயிலுக்கு தான் போயிட்டு வரலாம்.
போலீஸ். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இல்ல, இவ்வளவு தூரம் நீங்க பேசக்குள்ள நாங்க பேச போலீஸ் வர சொல்லுங்க. வர சொல்லுங்க. கலெக்டர் கூப்பிடுங்க. கைது பண்ண சொல்லுங்க. வாங்க. இல்ல, போலீஸ் கூப்பிடுங்க, கலெக்டர் கூப்பிடுங்க. அடுத்தது போலீஸ் பில்லு. இவங்க மண்டபத்து பில்லே இல்லாம எல்லாத்தையும் நீ போலீஸ் வர சொல்லுங்க, கலெக்டர் வர சொல்லுங்க, இன்னைக்கே பேசிடுவோம். எல்லா ஒரிஜினல் ஃபைல் இருக்கு, கொடுக்குறோம் பாருங்க. கலெக்டருக்கு மட்டும் கொடுக்குறோம்.
தம்பி அந்த வண்டிக்காரெல்லாம்
பில்லையும் எடுத்து வரோம். எல்லாத்தையும் போலீஸ் வர சொல்லுங்க, இன்னைக்கே பேசி முடிச்சிருவோம். எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. இதோ இருக்கு. இவரோட கையெழுத்தை போட்டு 3,70,000 ரூபாய் பணம் எடுத்திருக்காங்க. இவர் மண்டபம் வாடகை கொடுத்து, இவர் மண்டபம் ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. இவரோட மண்டபத்து பில்ல போலியா போட்டு எடுத்திருக்காங்க. 6 மண்டபம் இவங்க மண்டபத்துல எடுத்துருக்காங்களா? எந்த மண்டபத்துக்கு நம்ம கொடுப்போம்? இவங்க மண்டபத்து பில்லே இல்லாம எல்லாத்தையும் நீ போலீஸ் வர சொல்லுங்க, கலெக்டர் வர சொல்லுங்க, இன்னைக்கே பேசிடுவோம்.
எடுத்திருக்காங்க ரோடு.
எல்லா ஒரிஜினல் ஃபைல் இருக்கு, கலெக்டர் மட்டும் கொடுக்குறோம்.
ஒப்பந்தக்காரர் கேட்டா எனக்கு தெரியாதுங்க, நான் எடுக்கலங்க ரோடு, யாரோ.